வணக்கம். இன்றைக்கி கோழி அடை எப்படி வைக்கிறதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு இதேமாரி ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு யானை எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த யானை வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு நான் வைக்க வச்சுருக்கேன். நீங்கள் வைக்கிறதுக்கு பதில் நீங்கள் மண் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தவிடு கூட வச்சுக்கலாம். நான் வைக்க யூஸ் பண்ணியிருக்கிறேன். நல்லா வைக்கல இப்படி பரப்பி விட்டுக்கோங்க. நான் ஒரு பரு பதிமூணு முட்டை வச்சுருக்கிறேன். அந்த முட்டை முட்டையை லைட்டாக கை வச்சு உருட்டி எடுத்து அப்படியே எடுத்து முட்டையில் வைக்கையில் வச்சிடலாம். எல்லா முட்டையும் எடுத்து வச்சிடலாம். இதோட பதினஞ்சு முட்டை, பதினாறு முட்டையாகவே நான் வச்சுருக்கிறேன். இப்போ கோழியை தூக்கி உட்கார வச்சிடலாம். இப்போ அடகாத்த கோழியில் தான் இப்போ அடை வைக்கணும். இந்த ஒரு கோழி என்கிட்ட இருக்குது. இந்த கோழியை எடுத்து நான் முட்டையில் உட்கார வச்சிடறேன். கோழி உட்காந்தோடனே முட்டையெல்லாம் அணைச்சிக்கிது பாருங்கள். இன்றைக்கி தேதி இருபத்தி ஒன்று. குஞ்சு வர்றதுக்கு பத்தொம்பது நாள் இல்லைன்னா இருபது நாள் ஆகும். இப்போ இதை அடை வச்சாச்சு. நான் குஞ்சு வந்ததை நான் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.